சென்னை எண்ணூர் பெரியகுப்பம் கடற்கரையில் நான்கு பெண்களின் சடலங்கள் கரையொதுங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கும்மிடிப்பூண்டி இலங்கை அகதிகள் முகாமைச் சேர்ந்த ஒரு கல்லூரி மாணவி உட்பட நான்கு பெண்களின் உடல்களே இவ்வாறு கரையொதுங்கியுள்ளன. கடல் அலையில் சிக்கிய கல்லூரி மாணவியை காப்பாற்றச் சென்ற பெண்களும் அலையில் சிக்கி பலியானதாக முதல்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடல் அலையில் சிக்கி கல்லூரி மாணவி ஷாலினி, தேவகி செல்வம், பவானி, காயத்ரி ஆகியோர் பலியாகியுள்ளனர். உயிரிழந்த கல்லூரி மாணவி பதினேழு வயதுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள்.